விருச்சிக ராசி இவங்க எப்பவுமே மர்மமானவங்க என சொல்வாங்க. அதிகம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. இவங்க காதல் என வரும் பொழுது இவர்களுக்கு விரும்பக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு, விரும்பாத சில சிறப்பு விஷயங்களும் இருக்கு. விருச்சிக ராசிக்காரர்களின் அன்பை நல்லபடியா புரிந்து கொள்ள ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். விருச்சிக ராசிக்காரங்க காதல் என வந்துவிட்டால் ரொம்ப தீவிரமா காதலிப்பாங்க, அதிக அளவு அன்பை கொடுப்பாங்க. அது மட்டுமல்லாம அதிக அளவு காதலிப்பவர்களிடம் விசுவாசமாக இருப்பார்கள். இவர்களுடைய காதல் மேலோட்டமா இல்லாமல் ஆழமாக மனதில் பதியக்கூடியதா இருக்கும். ஆனா இவர்களுடைய காதலையும் இவர்களையும் புரிந்து கொள்வது மிகவும் கடினமானது, மிகவும் சிக்கலானது. மிக சிக்கலான உணர்வுகளை கொண்டவர்கள், அதி நுட்பமாக யோசிப்பவர்கள், காதலில் கூட ஆராய்ச்சி செய்பவர்கள், ஆழமான அன்பை கூட ஆராய்ந்து பார்ப்பவர்கள். இப்படி விருச்சிக ராசிக்காரர்கள் காதலில் மிகவும் வித்தியாசமானவர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் உறவு என வரும் பொழுது அதில் மிக வலுவான பிணைப்பு இருக்க வேண்டும் என நினைக்கிறார்கள். காதல் அதிக உணர்ச்சியோடு இருக்க வேண்டும் என விரும்புகிறார்கள். விருச்சிக ராசிக்காரர்களை காதலிப்பவர்கள் எந்த அளவிற்கு அவரிடம் அக்கறை காட்டுகிறார்களோ அதே போல அதை அவர்கள் திரும்ப வெளிப்படுத்த விரும்புவார்கள். அது மட்டுமல்ல, அதிக அளவு காதலில் எதிர்பார்ப்பவர்களும் இவர்கள்தான். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே தங்களுக்கென ஒரு வளையத்தை உருவாக்கி வைத்திருப்பார்கள். இந்த வளையத்திற்குள் காதலிப்பவர்களாக இருந்தாலும் கேட்காமல் அவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களுக்குள் செல்லக்கூடாது. அதுபோல விருச்சிக ராசிக்காரர்கள் காதலில் பொய் பேசுவதை வெறுக்கிறார்கள். எப்பொழுதும் அவர்கள் உண்மையாக இருக்க வேண்டும் என நினைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உண்மையாகவே அவர்களிடம் அன்பு செலுத்துகிறீர்களா என்பதை உங்களுடைய நடவடிக்கைகள் மற்றும் உங்களுடன் பேசுவதை வைத்தே கண்டுபிடிப்பார்களாம். அதுபோல விருச்சிக ராசிக்காரர்கள் காதல் என்று வரும் பொழுது அவர்கள் பிடித்தமான விஷயங்களை எல்லாம் காதலிப்பவர் செய்ய வேண்டும் என நினைப்பார்கள். இதற்கு எப்பொழுதுமே விருச்சிக ராசிக்காரர்களை காதலிப்பவர்கள் தயாராக இருக்க வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களுடன் காதலில் இருப்பவர்கள் அவர்களுடன் பேசுவது மிக முக்கியமானது. அவர்களுடன் நீங்கள் பேசும் பொழுது அவர்களுடைய நம்பிக்கையை பெறும் வகையில் உங்கள் உணர்வுகளை பற்றி வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் பேச வேண்டும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்களிடம் காதலிக்கும் பொழுது என்ன பொய் சொன்னாலும் எளிதில் அவர்கள் அதை கண்டுபிடிப்பார்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றிலும் விசுவாசமாக இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். அதனால் நீங்கள் அவர்களிடம் விசுவாசமாக இருக்கிறீர்கள் என்பதை உறுதி செய்ய வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் காதலித்தாலும் அவர்களுக்கான இடத்தை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். அவர்கள் அவர்களாகவே இருக்க விரும்புவார்கள். அதனால் அவர்களுடைய நலன்களையும் அவர்கள் நினைத்து வைத்திருக்கக்கூடிய இலக்குகளையும் தடுக்காமல் அவர்களுடன் நீங்கள் பயணம் செய்ய வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காதலிக்கும் பொழுது ஆரம்பத்தில் அவர்கள் கரடு முரடாக இருப்பது போல தெரியும். ஆனால் பழக பழக அவர்களிடம் இருக்கக்கூடிய மென்மை உங்களுக்கு புரியும். மிக ஆழமான காதலை கொண்டிருப்பவர்கள். அதனால் அவர்களை எளிதில் புரிந்து கொள்வது காதலிப்பவர்களுக்கு கடினம்.